சொல்லல.
நீ பார்த்தியான்னு கேட்குறேன், உங்கள் வீட்டு வேலைக்காரனா நானு? என் மரியாதை பேச தெரியாது உங்களுக்கு?
கிளீன் இல்லை, கிளீன் பண்ணலன்னு சொல்லி சொல்றியா?
இல்லை நீ பார்த்தியான்றீங்க, மரியாதை இல்லாமல் தான் பேசுவீங்களா?
இப்போ எத்தனை நாள் போயிட்டாங்க? இந்த உங்க உங்க ஊர் ஆளுங்க கிளீன் பண்ணாங்க இல்லைன்னு சொல்லிட்டியா?
இல்லைங்க, மரியாதை இல்லாமல் தான் பேசுவீங்களா?
யார் மேலே பேசுங்கிறாங்க?
யார் உங்களுக்குலாம் அதெல்லாம் ட்ரெயின் பண்ணுது? உங்களுக்கு யாருங்க இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேச சொல்லி ட்ரெயின் பண்ணுது? நீ பார்த்தியான்ற உங்கள் வீட்டு வேலைக்காரனா நான்?
சரி விடுண்ணா விடுண்ணா, அது
எனக்கு என்ன மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறியா நீ? ஆ சொல்லுங்க.
கிளீன் பண்ணாத நீ பா நீ சொல்கிறல இப்படின்னா.
வந்ததுலேருந்து நான் நீங்கள் வாங்க போன்னு பேசிக்கிறேன்.
ஆ ஆ
நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நீ உன்னு உங்களுக்கு தெரியுமான்ற நீன்ற ஆ கேட்டால் நான் வந்து கோட்டையோட தம்பின்ற கோட்டையோட தம்பியாக கொண்டு தான் இருங்க, இல்லை நீ கடவுளோட தம்பி கொண்டு தான் இருங்க. ரோடை வந்து க்ளீனாக போடணுமா இல்லையா? என்ன எஸ்டிமேஷனோ அது பிரகாரம் போடணுமா இல்லையா? இந்த மாதிரி இந்த மண்ணில் போட்டால் எப்படி ரோடு நல்லாயிருக்கும்?
நீங்கள் நியாயத்துக்கோசம் கேட்கல, விளம்பரத்து உங்களோட விளம்பரத்துக்கோசம் வீடியோ எடுத்து பண்ணிக்கிறா.
ஆ என்ன என்ன விளம்பரத்துக்கு பண்ணாங்க? என்ன விளம்பரத்துக்கு பண்ணுறாங்க?
யார் ஒர்க்கு என்னன்னு கேட்குறாங்க.
ஐயோ பெருக்காமல் நீங்கள் வந்து
இல்லை இல்லை, உன்னோட விளம்பரத்துக்கோசம் நீ பண்ணுற நீ.
எந்த விளம்பரம் பண்ணுறாங்க பாரு, இங்கே பாரு.
ஆ அதெல்லாம் நீ விளம்பரத்துக்கு தான் பண்ணிக்கிற.
நீ அந்தாண்ட
நீ நீ வந்ததும் வீடியோ எடுத்து நீ வந்து கேட்குற முறையாக கேட்டால் பரவாயில்ல, எடுத்து வீடியோ எடுத்து விளம்பரத்துக்கு பண்ணுற.
என்னது என்ன முறையை கேட்பாங்க? வெத்தலை பாக்க வெத்தலை பாக்க வச்சுன்னு கேட்பாங்களா?
ஆஹா, நீ விளம்பரத்துக்கு பண்ணிக்கிற நீ.
நீ பெருக்காம நீ பண்ணு தாரை ஊற்றிட்டு போவ.
யாரு நான் எங்க தார் ஊத்துறாங்க?
நீ பெருக்காம பெருக்காம தாரை ஊற்றிட்டு போவ.
இன்னும் தாரே ஊத்தல நீ. அப்படியே விளம்பரத்துக்கு பண்ணிக்கிற நீ, அப்படியே விளம்பரம் பண்ற நீ.
அதுதான் பெ பெருக்காம இதெல்லாம். ஏ உங்களை மாதிரி ஆளுங்க எங்களை நிறைய பேரை பார்த்துக்கிறோம்.
ஆ ஆமா, நீ விளம்பரத்துக்கு பண்ணி போ நீ போய்.
நீ பாட்டுன்னு பெருக்காம வந்து நீ இஷ்டத்துக்கு தாரை ஊற்றுவ.
யாரு எங்க வேலை செஞ்சாங்க நீ பார்த்தனியா?
ஆ என்ன வேலை ஏறணும்?
இன்னும் வேலையை ஆரம்பிக்கலையா?
அது ஏன் தாரை ஊற்றுற?
இப்போதான் ஆளுங்க வராங்க.
தாரை ஊற்றின பிறகு அதை பெருக்க முடியுமா?
எங்க அங்கேயா போடுறாங்க இப்போ ரோடு? இப்போ இப்போ அங்கே எங்கே போடுறாங்க ரோடு?
இப்போ அதில் பெருக்க முடியுமா? அப்போ எதுக்கு அதை இது பண்ண?
அங்கே தான் ரோடு ரோடு வர போகுதுங்க.
எங்கேருந்து ரோடு பாருங்க. ஆ தாரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பெருக்குங்க.
ஆ ஆயில் மிஷின் வந்து போய்ங்குது.
அதை கேட்டால் நாங்கள் விளம்பரத்துக்கு நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ நீ பண்ணுறது பூரா இப்போ விளம்பரம் தான் பண்ணிக்கிற.
உங்களை மாதிரி ஆச்சு ஐம்பது வருஷம் நீங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நீ நீ விளம்பரம் தான் பண்ணிக்கிற இப்பயும்.
ஆமாம், நாங்கள் விளம்பரம் தான் பண்ணுறோம்.
ஆ வரட்டுமா?
வரட்டும், மீடியாலாம் வரட்டும். நாங்கள் யார் விளம்பரத்துக்கு பண்ணுறாங்கன்னு தெரியும்.
நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல.
என்ன தப்பு பண்ணல?
நான் நான் வந்து போகிற போகிற குவாலிட்டியோட அதிகமாக போகிறதா நாங்கள் வந்துக்கிறோம்.
பின்னா அவன் ரோடை பெருக்காம ஏங்க இது எப்படி நிற்குங்க? இந்த மண்ணில் எப்படி நிற்கும் இது?
இன்னும் நாங்கள் ரோடே போடலையா?
ஆ இந்த மண்ணில் எப்படி நிற்கும்?
எங்கே போட்டுருக்காங்க ரோடு?
நான் வந்து கேட்கலன்னா இதை பெருக்கி கொடுக்க மாட்டேன்.
எங்கே போட்டுக்கிறாங்க? ஆஹா, பெருக்காமல் போட்டுருவாங்களே எத்தனை?
அப்புறம் என்ன பெருக்காம தான் நீ தாரை ஊற்றிக்கிற.
பெருக்காமல் யாரா போடுவாங்களா?
பெருக்காம தான் தாரை ஊற்றுனேன்.
யாருன்னா போடுவாங்களா?
இதை பெருக்காம தான் தாரை ஊற்றிக்கிறேன்.
அது தார் ஊற்றல, ஆயில் வந்து வண் அங்கே ரோடு போடுறாங்கப்பா.
ஆ என்ன பண்ணிக்கிறேன்? ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பெருக்கினா போயிடுமா? இப்போ வேற எங்கே போட போகிறீங்க?
ஆ
அமெரிக்காவில் போட போகிறீங்க? இந்த ரோடு போடல, அமெரிக்காவில் போடுறீங்க.
சரி, நீ வீடியோ எடுத்து பெரிய ஆள் பண்ணி விளம்பரம் பண்ணிக்க நீ.
எது எதுங்க எதுங்க விளம்பரம்?
போ, நீ விளம்பரம் தான் பண்ற, நீ விளம்பரம் தான் பண்ணிக்கிறா.
எதுங்க விளம்பரம்? நான் ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க தெரியுங்க. உன் விளம்பரத்துக்கு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
சொல்லிட்டியா?
என் வீட்டு வரி பணத்தை துண்டுறவன் அவன் தான் வந்து வரணும், வந்து பதில் சொல்லணும். நான் கேள்வி தான் கேட்பாங்க. எனக்கு ஒன்றும் விளம்பரம் அவசியம் கிடையாதுங்க.
நீ கேள்வி கேட்கறது ரோடு குவாலிட்டியா போடு, அது கேளு.
ஏன் ஏங்க அம்மா குவாலிட்டியாக போடணும் கேட்குறேன், குவாலிட்டியாக போடணும் கேட்குறேன்.
நீ குவாலிட்டியா போடு, நீ மற்ற பேசி பேசிடா.
நீ பெருக்காமல் வந்து நீ எதுக்கு தாரை ஊற்றுன்னு தான் கேட்குறாங்க.
எங்க நான் தாரை ஊத்தலைங்க.
பெருக்காமல் எதுக்கு நீ ஆயில ஊற்ற ஊற்றுன? அது என்னது அப்புறம்?
அது ஆயில் வண்டி ரிப்பேர் ரெடி பண்ணணும், சரி பண்ணணும்.
ஆ அதில் அதில் இது இதுக்கப்புறம் அதுக்கு பெருக்குங்க.
இன்னும் ஆயில் ஊத்துறேன் எங்க? அது ஆமாம், பெருக்கும் தான், அதை பெருக்கும் தான்.
எப்படி பெருக்குங்க? எப்படி பெருக்கு? பெருக்கு பாரு, வா பெருக்கு பாரு, வா பெருக்கு தொடப்ப தான் பெருக்கு. அது போதா பார்ப்போம். ஆ மண்ணில் போட்டு ஒரு சமாளிக்கிறாரு.
எங்க ரோடு போட்டாங்க? மண்ணில் போட்டாங்க. நீ பாத்துக்கறா?
ஆ நீ எப்படி நீ எப்படி போடுறேன்னு பார்க்குறேன்.
எங்க பாத்துக்கிட்டாங்க மண்ணில் நீ போட்டாங்கன்னு பாத்துக்கற நீ? ஆ அட எங்கங்க போட்டாங்க மண்ணில்?
என்ன பெருக்காமல் இவர் இஷ்டம்.
எங்க போட்டாங்க மண்ணில்? இப்ப ரோட போட்டாங்க மண்ணில்.
ம் ரோடு மண்ணில் தான் போட்டீங்க.
ஆ
நான் வந்து பார்க்குற வர மண்ணில் தான் இருந்தது. அப்புறம் பேசுங்க.
ஹலோ, சரி ரைட்டு.